வணக்கம். சென்ற காணொலியில் அரவத்தை கண்டு அதிர்ந்து போனவங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு அறிவுறுத்தினாங்க. அக்கறை கொண்ட அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். பாம்பை கண்டா நடுங்கும் படையில் நானுமே சிப்பாயாக இருக்கிறதுனால எனக்குமே அது மேலே ஒரு தனி மரியாதை தான். ஆதி தமிழ் குடிகளுக்கு நாகர்கள்னு பேர் உண்டு. அதனாலே பற்று அதிகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. காடுகளில் இவைகளைப் போல் நாமளும் சுதந்திரமாக சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம மட்டும் காலப்போக்கில் காடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து அதை வயக்காடாக மாற்றினோம். அந்த வயக்காடும் இப்போது வீடுகளாக மாறி நிற்குது. அவங்க இடத்த நாம் ஆக்கிரமிச்சுக்கிட்டோம். மெய்யழகன் படத்தில் வர மாதிரி நமக்கு சீனியர் அவங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுன்னு கண்ணதாசனோட மிகவும் அர்த்தம் பொதிந்த வரிகள் நினைவுக்கு வருது. ஒரு காலத்தில் மரத்துக்கு மரம் தாவி உலாத்துக்கிட்டு இருந்த நம்ம அதை விட்டு கீழிறங்க, முதுகு எலும்பு நிமிர, அறிவு பசி அதிகமாக, வேகாததை சாப்பிட்டா வேலைக்காகாதுன்னு வேக வச்சு சாப்பிட, பரிணாம வளர்ச்சியில் யாரோ எடுத்து வைத்த முதலடி இன்று வரை ஓட்டமாய் எதை நோக்கி என்று அறிய அவகாசம் இல்லாமல் வெந்ததை தின்னு வேகா மனசோட அடுப்பில் ஏற்ற உணவை சாப்பிட்டாவது நம்ம ஆரோக்கியம் திரும்புமான்னு இப்போது மீண்டும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கோம். இயற்கைக்கு நம்ம ஆற்றுகிற அரும்பணி தொடர ஒரு வருடத்தில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிட்டு போகுது இந்த காலங்களில். பனிப்பாறைகளும் உறை பனியும் உருகி ஓட மானுடம் வெல்லுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. தடம் தெரியாது தொலைந்த டைனோசர்களைப் போல மனித இனமும் அழியாமல் இருக்க இன்றைய சுதாரிப்பு மிக அவசியம். போதும் என்கிற மனதே பொன் செய்யும் மருந்து தான். வருகிற தலைமுறைக்கு கல்வி செல்வம் பொருட்செல்வம் கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்காம அவர்கள் நல்லபடியாக வாழ நல்ல ஒரு சுற்றுச்சூழலையும் விட்டு செல்வது நம்மளோட கடமையாக இருக்குது. சக மனிதனிடம் சாதித்து கொள்ள இடம், பொருள், ஏவல் எப்படி அவசியமோ அது மாதிரி இயற்கையோடு நம்ம இணைந்து வாழும்போது நம்மளோட இடம் அறிந்து வாழ்தல் ரொம்ப அவசியம். இந்த புழுக்கள், பூச்சி, பறவைகள் போல. மற்றும் ஒரு காணொளியில் சுவாரஸ்யமான விடயங்களுடன் இணைந்திருப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.